அப்பொழுது எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும், எகிப்தின் இருதயம் தனக்குள்ளே கரைந்து போகும். சகோதரனோடே சகோதரனும் சிநேகிதனோடே சிநேகிதனும் பட்டணத்தோடே பட்டணமும் ராஜ்யத்தோட ராஜ்யமும் யுத்தம் பண்ணும்படியால் யுத்தம் பண்ணும்படியாய் எகிப்தியரை எகிப்தியரோடு போர் கலக்கம் பண்ணுவேன். அதனால் எகிப்தியருடைய ஆவி அவர்களுக்குள் சோர்ந்து போகும், அவர்கள் ஆலோசனையை முழுகி போக பண்ணுவேன். அப்பொழுது விக்கிரகங்களையும் மந்திரவாதிகளையும் கண்
சன்னத்தக்காரரையும் காரன்.
சன்னத்தக்காரனையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேடுவார்கள். நான் எகிப்தியரை கடினமான அதிபதிகளின் கையில் ஒப்புவிப்பேன். கடு கடூரமான ராஜா அவர்களை ஆளுவான் என்று சேனைகளின் கர்த்தா கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென். போதும். நிறுத்துங்க. எகிப்தின் பாரம். எகிப்துனா யாரை குறிக்குது? உலக மக்களை குறிக்குது. அவங்களுக்கு ஒரு பாரம் வரப்போதான். அது என்ன பாரம்னா, இதோ கர்த்தர் வேகமாக மேகத்தின் மேல் ஏறி எகிப்துக்கு வருவார். எகிப்துக்கு வருவார். அப்போ என்ன ஆகும்? அப்பொழுது எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும். எகிப்தின் இருதயங் இருதயம் தனக்குள்ளே கரைந்து போகும். அவர் எங்கே வருவாரா? எகிப்துக்கு. உலக மக்களிடத்தில் வரும்போது அப்போ என்ன நடக்கும்னு சொல்லி போட்டிருக்கு, விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும். விக்கிரகங்கள் என்ன பண்ணும்? குலுங்கும். சிலை என்னைக்காவது குலுங்கி பார்த்துக்கிறோமா? அது பாட்டுன்னு என்ன பண்ணும்? நிற்கும். நம்ம தூக்குனா வரும், நம்ம கூட தூக்கின்னு வருவோம். இல்லைன்னா திருப்ப கொண்டு போய் அங்கே என்ன பண்ணுவாங்க? வைப்பாங்க. இல்லைன்னா தூக்கிட்டு வருவாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்க? அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் அது என்ன பண்ணாது? குலுங்கி ஒரு நாளும் நம்ம என்ன பண்ணல, பார்த்ததில்லை. நம்ம இப்போ ரட்சிக்கப்பட்ட ஜனங்களாக இருக்கிறோம். ரட்சிக்கப்படாத முன்னாடி அந்த விக்கிரகத்தை நம்ம வணங்கி இருக்கிறோம். அந்த விக்கிரகம் ஒரு நாளும் குலுங்கி நம்ம என்ன பண்ணல, பார்த்ததே கிடையாது. ஆனால் தேவன் வரும்.